குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் சூரியதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் சந்திரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் அங்காரகதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் புதத்தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் பிரகஸ்பதி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் சுக்ரதோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் சனி தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் ராகு தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் கேது தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் சர்வநவக்கிரக தோஷ பரிகார குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகபும். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் சதுர்திசை குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகபும். ஓம் மேஷலிங்கமே நமகபும். ஓம் ரிஷபலிங்கமே நமகபும். ஓம் மிதுனலிங்கமே நமகபும். ஓம் கடகலிங்கமே நமகபும். ஓம் சிம்மலிங்கமே நமகபும். ஓம் கன்யாலிங்கமே நமகபும். ஓம் துலாலிங்கமே நமகபும். ஓம் விருச்சிகலிங்கமே நமகபும். ஓம் தனுசுலிங்கமே மக நமகபும். ஓம் மகரலிங்கமே நமகபும். ஓம் கும்பலிங்கமே நமகபும். ஓம் மீனலிங்கமே நமகபும். ஓம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகபும். ஓம் இந்திரலிங்கமே நமகபும். ஓம் அக்னிலிங்கமே நமகபும். ஓம் யமலிங்கமே நமகபும். ஓம் நிருதிலிங்கமே நமகபும். ஓம் வருணலிங்கமே நமகபும். ஓம் வாயுலிங்கமே நமகபும். ஓம் பொட்டு வைக்கணும். வாயுலிங்கமே நமகபும். ஓம் குபேரலிங்கமே நமகபும். ஓம் ஈசான்யலிங்கமே நமகபும். ஓம் எண் திசை தேவர்களே நமகபும். ஓம் எண் திசை தேவர்களே நமகபும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சங்கல்பம். எல்லாருக்கும் எல்லா குடும்பத்தாருக்கும் சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரி சித்தி இஷ்டகாரி சித்தி குரு கடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கியம் ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி தொழில்வளம் சிறக்க வியாபாரம் பெருகிட கடன் தொல்லைகள் தீர கஷ்ட நஷ்டம் தீர தரித்திரம் தீர துட்டர்கள் ஸ்தம்பனிக்க சத்ருகள் ஸ்தம்பனிக்க செய்வினைகளெல்லாம் வேரோடு அழிய பில்லி ஏவல் சூனியங்களெல்லாம் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல காத்து கருப்பு அண்டாதிருக்க நோய்கள் நாடாதிருக்க வற்றாத செல்வமும் வளமான வாழ்வும் நோய் நொடியற்றா வாழ்க்கையும் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டு அருள்வாயிறைவா. உம்மை அனுதினமும் நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களையெல்லாம் சித்தித்திட்டு துஷ்ட வரங்களை ஸ்தம்பனித்திட்டு அருள்வாயிறைவா. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாயவும்.
மானம சிவாய மானம் சிவாய மானம சிவாய ஓம். ஸ்ரீநம சிவாய ஸ்ரீநம சிவாய ஸ்ரீநம சிவாய ஓம். வானம சிவாய வானம் சிவாய வானம சிவாய ஓம். யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் மூலக்கருவறையின் விமான கோபுரமாய்க்கும் திருப்பணியை உன் மேற்பார்வையில் செப்பனே சித்தித்திட்டருள்வாயிறைவா. நற்படியாக இவ்விமான கோபுரம் அமைத்திட எங்களோடு நீயே நின்று இவ்விமான கோபுர திருப்பணி இனிதென நடத்திட அருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே.